வணக்கம், welcome to Option Emperor channel. So குயிக்காக ஒரு கிளான்ஸ் பார்த்துலாங்க. நேற்று என்ன சொல்லியிருந்தோம் Premarketல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, twenty six one twenty five hold ஆகலைன்னா அடுத்த target twenty six zero sixty seven, அதுவும் ஹோல்ட் ஆகலைன்னா twenty five nine eighty three வரைக்கும் போகிறக்கு சான்சஸ் இருக்குது. அதோட சென்செக்ஸ் லெவல்ஸ் ரெண்டுமே நாம நேற்று மார் Premarketல ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இன்னைக்கு என்ன ஆச்சு, twenty six one twenty five காலையிலேயே ஹோல்ட் ஆகலைங்க. ஓப்பன் ஓப்பன் ஆனதே கேப் டவுன் ஓப்பன் ஆனாங்க. ஸோ அதை என்னன்னு பார்த்துடலாங்க. காலையில் ஓப்பன் ஆனதே கேப் டவுன் ஓப்பன் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக இறங்கி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் எயிட் செவன்ட்டி சிக்ஸில் வந்து இன்னைக்கு க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சார்ட்டில் நம்ம எப்படி ட்ரேட் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு காலையில் nine fifteen open nine fifteen to nine thirty நம்ம ட்ரேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோங்க. ஸோ நைன் தேர்ட்டி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இவன் ப்ரீவியஸ் டே லோவே க்ளோ கட் பண்ணிட்டு கீழே போயிட்டானுங்க. ஸோ அப்போ நம்ம கால் சைடில் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னு அங்கேயே முடிவாயிடுச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா புட் சைடில் இங்கே என்ட்ரி எடுத்திருந்தீங்கன்னா கூட ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பாயிண்ட்ஸ் ஒரே ஸ்ட்ரெச்சில் கிடச்சிருக்குங்க. ஸோ இது எப்படி நம்ம எயிட்டி பாயிண்ட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பாட் சார்ட்டில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ எது எது support, next level of targets அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஃபுல் டார்கெட் இது வரைக்கும் நீங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கலாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு நூற்றி இருபது பாயிண்ட் ஈஸியாக இன்னைக்கு எடுத்திருக்கலாங்க. ஸோ சென்செக்ஸில் இது எப்படிங்க ஒர்க் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், சென்செக்ஸில் வேற லெவலில் ஒர்க் ஆயிருக்குங்க. நம்ம லெவல்ஸை பேஸ் பண்ணி இன்னைக்கு என்ட்ரி கொடுத்துருந்தீங்கன்னு வைங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே twenty four eighty four eight ஹண்ட்ரட்ல காலையில் என்ட்ரி கொடுத்துருந்தீங்கன்னா எவ்வளோங்க, அறநூறு பர்சன்ட் ரிட்டர்னுங்க. அதே twenty four eighty four five ஹண்ட்ரட்ல என்ட்ரி கொடுத்துருந்தீங்கன்னா ஆயிரம் பர்சன்ட் ரிட்டர்னுங்க. ஸோ சிம்பிளுங்க, ரூலை ஃபாலோ பண்ணால் போதுங்க. அது பாட்டு அழகாக இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய ப்ராஃபிட் கொடுத்துருக்கோங்க. ஸோ நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு வேண்டி கால் சைடு போய் அதில் வந்து லாஸ் பண்ணியிருப்பாங்க நிறைய பேர். நம்ம சொல்கிற விஷயம் ரொம்ப கிளியருங்க. ப்ரீவியஸ் டே க்ளோஸ்க்கு மேலே இருந்தால் மட்டும், ப்ரீமியம் இருந்தால் மட்டும் அந்த இடத்துல நம்ம ட்ரேட் எடுக்க ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா அன்றைக்கி ட்ரேடே பண்ண வேண்டாம், அது வந்து பெட்டருங்க. நேற்று வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ இந்த கைடு புக் அப்படின்னு ஒரு வீடியோ இருக்குங்க. அதில் கிறிஸ்டல் கிளியராக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேங்க. ஏன் அந்த இடத்துல எடுக்கலாம், ஏன் அந்த இடத்துல எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேங்க. ஸோ இப்போ நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாங்க. டுவெண்ட்டி ஃபோர் எயிட் ஃபிஃப்டியோட கால் அண்ட் புட் சார்ட் எடுத்திருக்கேங்க. டேவோட வேல்யூஸ் பேஸ் பண்ணி டேஸ் க்ளோஸு, ஹை, லோ அப்படிங்கிறத எல்லாம் மார்க் பண்ணியிருக்கேங்க. நாளைக்கு கால் சைடில் ஷார்ட் கவரிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. Suppose twenty five eight forty five hold ஆச்சுன்னா உங்களுக்கு ஷார்ட் கவரிங் வருங்க. ஷார்ட் கவரிங் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இன்னைக்கு ஃபுல்லாக செல் பண்ணி வச்சுருக்காங்கல்லங்க இந்த காலை, அதெல்லாம் திருப்பி வாங்கணும் இல்லைங்க, அதுங்காட்டி வாங்குவாங்க. வாங்கும்போது இந்த ஆப்ஷன் ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகுங்க. அப்படி இன்க்ரீஸ் ஆனால் எவ்வளோ தூரங்க இன்க்ரீஸ் ஆகும்? இது ஆக்சுவலாக மிகப்பெரிய டார்கெட்டுங்க. Previous day close to high almost இரநூறு பாயிண்ட் டார்கெட்டு. அதனால இரநூறு பாயிண்ட் டார்கெட்டு ஒரே நாளில் போகாதுங்க, போகிறது டவுட்டு தான். ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா அடுத்த டார்கெட், அடுத்த லெவல் ஆஃப் ஹை என்னன்னு பாருங்க. ஸோ அடுத்த level of high one one eighty இருக்குங்க, அப்புறம் டூ டென் இருக்குங்க. இது வரைக்கும் போகலாங்க காலில் போனால். அதே put twenty four eight twenty five eight forty five hold ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த seventy five to eighty nine first டார்கெட்டுங்க. அதுக்கு அடுத்த டார்கெட் பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூ ஒன் டுவெண்ட்டி டூ அடுத்த டார்கெட்டுங்க. ஸோ அவ்வளோதாங்க, சிம்பிள். நாளைக்கு ட்ரேட் பொறுமையாக பார்த்து லெவல்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணுதா அப்படின்னு பார்த்துட்டு எடுங்க. Thank you. நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த இன்ஃபர்மேஷனை.